ஹாய் எவ்ரிவன், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம மீது இறைவனின் சாந்தியும் சமாதானம் நிலவட்டுமாக. நேத்தோட ஃபார்ம் வந்து கொடுக்கறத முடிச்சிட்டாங்களாம், இன்னையோட வாங்குறத முடிச்சிருவாங்களாம். அதனால் நீங்கள் இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டா. அதனால் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்காதவங்க கையில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரம் போய் அதை கொடுங்க. ஏன்னா அவங்க வந்து கொடுக்காத ஃபார்மு, அட்ரஸ் தெரியாத ஃபார்ம் எல்லாத்தையுமே எலெக்ஷன் இதில் வந்து திருப்பி வாங்கிட்டாங்களாம். அதனால் அவங்க நேற்றே கொடுக்குறத முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி மட்டும்தான் லாஸ்ட் டேட் வாங்குவாங்களாம். அடுத்த 3 நாள் அவங்க சரிபார்க்க போயிடுவாங்களாம். அதனால் வந்து நீங்கள் விரைந்து செயல்படுங்க. இதில் மக்கள் வந்து 50% கவனக்குறைவாக இருந்துட்டாங்க. பாதி மக்கள் இந்த நெல்லையிலலாம் 77,000 இது நீக்கப்பட்டுட்டுங்காங்க. மக்கள் சரியாக கொடுக்கவே இல்லை. ஆனால் நீக்கப்பட்டது வந்துட்டு எவ்வளோ அப்டேட் ஆகிருக்குன்னு தெரியலை. அதனால் நீங்கள் வந்து இன்றைக்கி லாஸ்ட் நாளையாவது பயன்படுத்தி மக்கள் வந்து விரைந்து செயல்பட்டு உங்கள் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுங்க. ஏன்னா இனி கேன்சல் ஆகி புது ஐடி தான் வரும்.